தொழிலாளர்களுக்கு எதிரான நான்கு சட்ட தொகுப்புகளை கைவிட மத்திய அரசை வலியுறுத்தி ஓசூரில் எல் பி எஃப் உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் எல் பி எஃப் தொழிற்சங்கம் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர்களுக்கு விரோதமான நான்கு சட்ட தொகுப்புகளை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையின் மாவட்ட கவுன்சில் செயலாளர் ஆர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாய சங்கம், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தொழிற்சங்கம், ஏஐடியூசி, சிஐடியு, ஐஎன்டியூசி உள்ளிட்ட மத்திய தொழிற்சங்கங்களும் விவசாயிகளின் கூட்டமைப்புகளுக்கு கலந்து கொண்டு மத்திய பிஜேபி அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள். அதேபோல விலைவாசி உயர்வு, தொழிலாளர் நல சட்டங்களை திருத்துதல் போன்ற பிரச்சினைகளில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாத மோடி அரசுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர்.